கட்டுமானம் இருக்கிறதா? ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருக்கிறதா? கடன் அடைப்பதற்கு கடன் வாங்கி கடன் அடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் ஒரு நிர்வாகமா? கடன் அடைக்கிறது, கடனை வாங்கி கடன் அடைக்கிறாங்களா? உங்களுக்கு நிர்வாகம் தெரியல, வீட்டுக்கு போங்கய்யா, எங்க கிட்ட கொடுங்கய்யா, எங்களுக்கு தெரியும்யா. 2 ஆண்டு காலத்துல என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும்யா. இந்த கிரனைட் கொள்ளை, மணல் கொள்ளை, தாது மணல் கொள்ளை, இப்படி ஆற்று மணல் கொள்ளை, இது போன்ற சவுடு மணல் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு, இதெல்லாம் நம்முடைய இயற்கை வளங்கள் கொள்ளையடிச்சுக்கிட்டு இதெல்லாம் பார்த்தா கணக்கு காட்டுறாங்க. இதெல்லாம் இன்னும் எவ்வளவு பேசலாம். இதெல்லாம் நீங்கள் நினைத்து பாருங்கள். இந்த பகுதி, இந்த மாவட்டத்தில் இந்த பகுதி கிட்டத்தட்ட மா விவசாயிகள் அதிகமாக இருக்கின்ற விவசாயிகள், அதாவது கிட்டத்தட்ட 1 லட்சம் ஏக்கர் மா சாகுபடி செய்கின்ற பகுதி இந்த பகுதி, 1 லட்சம் ஏக்கர். ஆனா இந்த வருஷம் என்ன பண்ணாங்க விவசாயிகள்? அந்த மாம்பழத்தை தரையில போட்டு பண்ணாங்க. ஏன்னா அந்த மாம்பழத்துக்கு விலை இல்லை. கடந்த ஆண்டு இதே மாம்பழம் ஒரு டன்னு 22,000 ரூபாயில இருந்து 28,000 ரூபாய் வரைக்கும் போச்சு. ஆனா இந்த ஆண்டு ஒரு டன் மாம்பழம் 3,000 ரூபாய், 4,000 ரூபாய். எடுக்கிறது ஆள் இல்ல. அது பறிச்சு எடுத்துட்டு போய் கொடுக்கறதுக்கு அந்த கூலி ஆகல. அவ்வளவு லட்சக்கணக்கான விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள். ஆனா நம்ம ஸ்டாலின் என்ன பண்ணாரு? டிராமா நாடகம் நடிச்சிட்டு இருந்தார். காலையில வருவாரு, 2 மணி நேரம் கால் ஷீட் பண்ணுவாரு, அப்புறம் வீட்டுக்கு போயிடுவார். தினம் டிராமா இதான் நடந்துட்டு இருக்குது. ஒண்ணும் நடக்கல, ஒண்ணுமே தெரியல, என்ன செய்யறாரு அவருக்கே தெரியல. ஏதோ திட்டங்கள் அறிவித்து உங்களை ஏமாத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது ஒருபோதும் நிச்சயமாக மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். குறிப்பாக பெண்கள். நான் கேட்கறது மீண்டும் மீண்டும் கேட்கிறோமா, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தாய்மார்கள், அனைத்து பெற்றோர்கள், உங்கள் பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் திமுகவை நீங்கள் எல்லோரும் சேர்ந்து வீட்டுக்கு அனுப்புங்கள், வீட்டுக்கு அனுப்புங்கள். இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. 4 வயது குழந்தையிலிருந்து 80 வயது பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி இந்த திமுக கொடுங்கோல் ஆட்சி. இது கேட்டா திராவிட மாடல். என்னையா திராவிட மாடல்? இந்த பழைய அம்பாசிடர் கார் இருக்குல்ல, அந்த மாதிரி பழைய மாடல் இது. புது மாடல் பாட்டாளி மாடல். நம்ம மாடல் யா பாட்டாளி மாடல், புது மாடல். எங்க கிட்ட கேளுங்க, எங்களுக்கு ஆட்சியை கொடுத்து பாருங்க.
ஏன்னா இங்க எங்க பார்த்தாலும் சாராயம், மது, சந்து கடை, டாஸ்மாக் கடை. அதை விட மோசம் என்னன்னா கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், போதைப் பொருட்கள். நான் கேட்கறது தமிழ்நாட்டில் உள்ள பெற்றோர்கள், உங்க காலை பிடிச்சு நான் கேட்கிறேன், மீண்டும் இந்த தவறை செய்யாதீர்கள். திமுகவை மீண்டும் வர வைக்காதீர்கள். காரணம், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து பாருங்கள். ஏன்னா இந்த போதை பழக்கம் இந்தியாவிலே அதிக போதை பொருள் விற்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலே அதிகம். அது யார் விற்கிறா? திமுக காரன் தான் விற்கிறான். திமுக காரன் தான் விற்கிறான். ஜாஃபர் சாதிக்குன்னு ஒரு 6 மாதத்திற்கு முன்பு ஒருத்தனை பிடிச்சானுங்க. இவன் யாருன்னா திமுக உடைய நிர்வாகி, உறுப்பினர் மட்டும் இல்ல, உறுப்பினர் மட்டும் இல்ல, நிர்வாகி. அந்த நிர்வாகியை பிடிச்சானுங்க. பிடிச்சி விசாரணை பண்ணா 3000 கோடி ரூபாய்க்கு போதை பொருள் தமிழ்நாட்டில் வித்துட்டு இருக்கிறான். 3000 கோடி. யாரு? திமுக காரன். அதனாலதான் நான் சொல்றேன், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலம் இவங்க வீட்டுக்கு அனுப்பலன்னா உங்க பிள்ளைகளையும் உங்க பேர பிள்ளைகளையும் நீங்க பார்க்க முடியாது. இது நான் ஒரு மருத்துவனா நான் சொல்றேன், ஒரு டாக்டரா நான் சொல்றேன். நான்.